அதாவது இந்த கேள்வி வந்து நீங்க முதல்ல கேட்டிருந்தீங்கன்னா தான் சொல்லியிருக்க முடியும். ஏன்னா இது சுருக்கமா சொல்ற ஒரு கேள்வி கிடையாது. இது வந்து நம்ம நிலைப்பாடு ரொம்ப தெளிவானது, நம்ம சொல்ற 100% கரெக்டானது. சூனியத்தை கொண்டு எந்த ஒரு காரியமும் செய்ய இயலாது. அது ஒரு பொய், கற்பனை, போலி. போலியை கண்டு பயப்பட்டு ஓடுவாங்க. பயப்பட்டு ஓடுற நிஜத்தை கண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. அப்ப மூசா அதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இது வந்து நீங்க வந்து இப்ப ஒரு 2 மணி நேரம் எடுத்தா தான் செய்யும், அனைத்துக்கான விடையும் உங்களுக்கு கிடைக்க முடியும். இதனால என்ன பண்ணிருக்கோம் கேட்டா, வரக்கூடிய ரமலான்ல 10 நாள் இது ஒதுக்கிட்டோம். ரமலான் ப்ரோக்ராம்ல 10 நாள் ஒதுக்கி அது உங்க லைவ்ல நீங்க பாப்பீங்க ரமலான்ல உள்ளத. அன்றைய அடுத்த நாள் இரவுல மெகா டிவிலையும் நம்ம வந்து அதை போட போகிறோம், அதையும் பார்க்க போறீங்க. அதுல வந்து இந்த 10 நாள்ல 10 மணி நேரம் வைங்க. 10 மணி நேரத்தில் தான் சொன்னா தான் சூனியத்தை பத்தி quran ல என்ன வந்திருக்கிறது, இவங்க சொல்ற அர்த்தம் சரியா, அதை வந்து ஏதாவது செய்ய முடியுமா, hadees ல வந்திருந்தா அதனுடைய நிலை என்ன, இதுகளை எல்லாம் மக்குவ அனைவராக விளக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ரமலான்ல வர இருக்கிற காரணத்தினால விரிவாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு சுருக்கமா சொல்வது என்று கேட்டால், quran ல வந்து சூனியத்தினால் எதுவும் செய்ய முடியும் என்று சொல்லப்படவே இல்லை. quran ல சொல்லப்பட என்னன்னு கேட்டா, யுஹையலால் ஒரு கற்பனை, பொய்த்தோற்றம் ஏற்படுத்த முடியும், நிஜமாக ஒன்றும் செய்ய முடியாது. பிறவுடைய கூட்டத்தார்கள் பெரிய சிறு செய்யும் பொழுது கைத்தறியை பாம்பு போல, பாம்பாக ஆக்கல, பாம்பு போல ஆக்கினார்கள். அதைத்தான் இல்ல பெரிய சிகர் தான். ஜாவு பிசகரின் அவதியும், மகத்தான சிகர் செஞ்சு விட்டார். மகத்தான சிகர்களே என்னன்னு கேட்டா கைத்தறியை பாம்பு போல ஆக்குவதுதான், பாம்பாக ஆக்குவது இல்லை. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இவங்களுக்கு திருக்குறானுடைய தமிழாக்கத்துல நீங்கள் நபிகள் நாயகத்திற்கு சூனியம் செய்யப்பட்டதான ஒரு குறிப்பை நம்ம கொடுத்திருக்கிறோம். அதுல பழைய விஷயம் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா இப்ப புதுசாக சில கேள்விகள்லாம் கேட்டிருப்பாங்க, அதற்கும் உள்ள விடை அதுல இருக்காது. இப்ப லேட்டஸ்ட் இஷ்யூ எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அது உங்களுடைய புக்கா வழியில இல்லைன்னு சொன்னா online page.comல திருக்குர்ஆன் விளக்கம் இருக்கிறது. அது நபிகள் நாயகத்துக்கு சூனியங்கிற அந்த தலைப்பை எடுத்துக்கொண்டு ஃபுல்லா நீங்க படிங்க. இதுல என்னென்னலாம் சொல்றாங்க அத்தனையும் பதில் அங்க இருக்கு. இப்போதை சுருக்கமா சொல்வதாக இருந்தால் புதிய எடிஷனை படிங்க. புதிய எடிஷன் இல்லை என்று சொன்னால் புதிய எடிஷனை தான் நம்ம நெட்ல போட்டிருக்கோம். 357 அந்த நம்பரை Online பேஜில் எடுங்க. விளக்கம்னு ஒரு quran Online பேஜை ஓபன் பண்ணுங்க. திருக்குர்ஆன் போட்டிருக்கோம், அதை ஓபன் பண்ணுங்க. விளக்கங்கள் போட்டிருக்கோம், அதை ஓபன் பண்ணுங்க. 357 அந்த நம்பரை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலோட சீக்கிரம்னா என்ன, quran என்ன சொல்றது, அது இருக்குன்னு சொல்றவங்க என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கிறாங்க, புதுசா என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கிறாங்களோ அதுவெல்லாம் செய்யற பதில் சொல்ற வகையில் இப்ப ஆட் பண்ணிடுறேன் எல்லாத்தையுமே. புதுசு புதுசா கேள்விகள் வரும்ல, பழைய எடிஷன்ல நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எடிஷனை என்ன செய்வோம்னா ஆட் பண்ணிட்டே இருப்போம். புதுசா கேள்வி வச்சுச்சோம்னா அந்த கேள்விக்கும் பதில் நம்ம சேர்த்துருவோம், அடுத்த ஒரு கேள்வி வந்து அதுக்கு ஒரு பதில் சேர்த்துருவோங்கிறதுனால எல்லா விளக்கங்களுமே உங்களுக்கு மெருகூட்டப்பட்டு அதிகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையில இப்போதைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு கொஞ்சம் சிரமம் வராம உன்னிப்பா கவனத்தோட அந்த திருக்குர்ஆன் தமிழாக்கத்துல வந்து நபிகள் நாயகத்துக்கு சூனியம்ங்கிற அந்த தலைப்புல நம்ம எழுதியிருக்கிற அந்த விளக்கத்தை நீங்கள் படியுங்கள்.